sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பொது அறிவு விடைத்தாள்கள் பகுப்பாய்வு. ஸோ ஒவ்வொரு எக்ஸாம் நடந்துச்சு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஆன்சர் கீ பேஸ் பண்ணி ஜனவரியிலேருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட லாஸ்ட் வாங்க ஆகஸ்ட் வரைக்கும், ரைட்டா? ஆக ஆகஸ்ட்டு சாரி ஆகஸ்ட்ல டிசம்பர் வரைக்கும், டிசம்பர் பதிமூணு வரைக்கும் இந்த மூணு எக்ஸாம் வந்து இது வந்து வந்து இரநூறு பேஸ் பண்ணி நடந்துச்சு. இரநூறு கொஸ்டின் பேஸ் பண்ணி ஜிகே நடந்துச்சு. அதனால இந்த மூணை தனியாக போட்டிருப்பேன். இந்த நடக்கிற இருபத்தொன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பர் பதிமூணு வரைக்கும் இதை வந்து எடுத்து ஒவ்வொரு கொஸ்டினும் எந்த ஏரியாவில் அப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிசர்ச் பண்ணோம். இதில் வந்து பொறுத்தளவுக்கு எதுக்காக இதெல்லாம் பண்ணுறது அப்படின்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து எந்தெந்த ஏரியாலேருந்து என்னென்ன வருது அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரைட்டா உங்களுக்கு? ஏன்னா இப்போ GROUP 4 தான் ஃபர்ஸ்ட் அறிவிப்புன்னு சொல்லிட்டாங்க. அப்போ GROUP 4 தான் ஃபர்ஸ்ட் அறிவிப்புங்கிற போது இந்த எக்ஸாம்ல நம்ம எந்த ஏரியா அப்படிங்கிறது வெயிட்டேஜ் தெரிஞ்சாதான் நம்ம நல்ல தைரியமா படிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? இப்போ என்னன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சில சப்ஜெக்ட் தெரியலங்கிறதுக்காக பயப்படுவாங்க. அந்த பயமும் இருக்கக்கூடாது. ஒரு சில சப்ஜெக்ட் வந்து நல்லா தெரியும், அதை நல்லா இன்னும் தெரிஞ்சுட்டு போய் நம்பிக்கையா போனா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியுங்கிறதான். இப்ப தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நூறுக்கு எழுபதுக்கு மேல சராசரியா எல்லாரும் எடுப்பீங்க, எழுபதுக்கு மேல எடுத்துருவீங்க, அந்த தொண்ணூறுக்குள்ள எடுப்பீங்க. அது மிகப்பெரிய தவறு. எழுபது டு தொண்ணூறுக்குள்ள எடுக்கிறது நமக்கு டைம் வேஸ்ட் தான். கண்டிப்பா தொண்ணூறுக்கு மேல எடுத்தா மட்டும்தான் பெஸ்ட். இது தமிழுக்கு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிடலாம். தமிழ்னாலே தொண்ணூறு டு நூறுக்குள்ள இருக்கியா உனக்கு maximum ninety percentage posting confirm. இது ஃபர்ஸ்ட் நீங்க மறந்துடக்கூடாது. எண்பத்தஞ்சு எண்பது அதெல்லாம் உதவி பண்ணாது. சரிங்க சார், சப்போஸ் அப்படியே இருந்து நான் தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு எடுத்துறேன் அப்படின்னாலும் அங்க எட்டு கொஸ்டின் விட்டுறோம். ஒரு பத்து கொஸ்டின் தொண்ணூறு அடிச்சவங்க ஒரு பத்து கொஸ்டின் விட்டுறீங்க. ஒருவேளை எண்பத்தஞ்சு அடிச்சவங்க பதினஞ்சு கொஸ்டின் விட்டுறீங்க. அங்க அஞ்சு கொஸ்டின் விட்டுட்டேன் சார் அப்படின்னா கூட வேலை கிடைக்கும் இங்க சேர்த்து அடிச்சா. அப்ப இதை நம்பி போலாமா தமிழை நம்பி போலாமான்னா தமிழை நம்பி போறதுதான் ஃபர்ஸ்ட். ஆனால் நான் என்ன சொல்றேன், என்னுடைய கான்செப்ட் படி இந்த குரூப் ஃபோர்ல இதையும் நம்பி போங்க, இந்த இடம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா ஒரு விஷயத்த புரியாதனாலதான் இந்த ஏரியால நம்ம நம்பக்கூடாது, இந்த ஏரியா அப்படி இப்படின்னு சொல்றோம். இந்த ஏரியா அப்படி என்ன பெரிய இந்த ஏரியா, அந்த ஏரியாவை என்னன்னு பாத்துருவோம் அப்படிங்கிறதான். ஸோ அனலைசஸ் பண்ணும்போது நீங்க நல்லா பாருங்க, நாங்க இப்ப இந்த இந்த ஜனவரியில இருந்து சரி டிசம்பர் வரைக்குமே அப்படியே கோடா பார்த்துட்டோம். மேல வந்து பாருங்க, ancient middle, I N M, polity, economics, geography. இந்த ஃபர்ஸ்ட் இடத்துல இந்த அஞ்சு காலம் எடுத்துக்காங்க. இந்த அஞ்சு காலம் இந்த ஏரியாவை பிரிச்சுக்காங்க. ஸோ இந்த ஏரியால மட்டுமே இந்த ஏரியால மட்டுமே கிட்டத்தட்ட இதை சும்மா ஒரு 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 சும்மா ஒரு கால்குலேட் பண்ணி பார்ப்போமே, ரைட்டா? ஒன்பது பதினெட்டு இருபத்தி அஞ்சு, ரைட்டா? இது ஒரு இருபத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தொரு கொஸ்டின், ரைட்டா? இதுல குரூப் த்ரூ ஏழு. அப்ப ஐம்பத்தொரு கொஸ்டின்னா அப்ப ஒரு ஐம்பது கொஸ்டின் கிட்ட என்ன ஆயிருதுன்னா இந்த நாலு ஏரியாவை கவர் பண்ணுது. கிட்டத்தட்ட ஐம்பது கொஸ்டின். மேக்ஸ்ல இருபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி சோசியல் சயின்ஸ்ல ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிட்ட கூட வந்துடும், ஃபிஃப்டி ஃபைவ் கூட தொட்டுரும். கண்டிப்பா ஐம்பது கொஸ்டினாவது வந்துடும். அதாவது இதுல இந்த ஏரியால ரைட்டா. இப்ப இங்க பாருங்க, இதுலயும் பாருங்க யூனிட் எட்டு ஒன்பது இதையும் சேர்த்தோம்னா, இந்த பாருங்க இதையும் சேர்த்தோம்னா அப்ப ஐம்பத்தி எட்டு கொஸ்டின் கிட்ட, கிட்டத்தட்ட எத்தனை கொஸ்டின், ஒரு ஐம்பத்தி எட்டு கொஸ்டின் கிட்ட இதுல கேட்டிருக்காங்க. அப்ப பாருங்க எவ்வளவு மெஜாரிட்டி ஆஃப் கொஸ்டின். அப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க சயின்ஸ்ல இங்க ஆறு கொஸ்டின் கேட்டனால இங்க ஒரு நாலு கொஸ்டின் தூக்கி இங்க கேட்டாங்க, அதனால ஐம்பத்தி எட்டு. என்னை பொறுத்த அளவுக்கு ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். ஐம்பத்தஞ்சு கொஸ்டின், அதாவது இந்த அஞ்சு ஏரியாவும் யூனிட் எட்டு ஒன்பது சேர்ந்தா ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் அப்படியே வருதுங்க. இந்த ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் எங்க இருக்குன்னா ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் சோசியல் சயின்ஸ் புக்கு தான். அது டிகிரி ஸ்டாண்டர்டா இருக்கட்டும், எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டா இருக்கட்டும், ஹெச்எஸ்சி ஸ்டாண்டர்டா இருக்கட்டும். நம்ம ஓல்டு கொஸ்டின் புக்லெட் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும் ரைட்டா இருக்குங்க. ஓல்டு கொஸ்டின் புக்லெட்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தம் நானூத்தி பன்னெண்டு வினாவை கான்ஸ்டியூஷன்ல பாக்குறேங்க, எடுத்துங்க. எண்பத்தி ஏழு கொஸ்டின் டிகிரி ஸ்டாண்டர்ட்ல எடுத்துங்க. நானூத்தி பன்னெண்டு வினால நான் தேடி எடுத்ததுல எண்பத்தி ஏழு வினா மட்டுமே டிகிரி ஸ்டாண்டர்டுக்காக வெளியே போன வினா. அந்த கொஸ்டினும் ஒரு பெரிய பெரிய லெவல் கொஸ்டினும் இல்லை, அது ஒரு பொறுத்துக்க மாதிரி ஸ்டேட்மெண்ட் ஈஸியா அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. புரியுதா உங்களுக்கு? மிச்சம் இருக்கிற எல்லா கொஸ்டினுமே ஸ்கூல் புக்ல இருக்கிற கொஸ்டின் தான். அது டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாமா இருக்கட்டும், ஹெச்எஸ்சி ஸ்டாண்டர்டா இருக்கட்டும், எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டா இருக்கட்டும். எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு GROUP 4 சொல்றாங்கன்னா அவங்க பிளஸ் ஒன் பிளஸ் டூல பேருக்கு டச் பண்றாங்க, பட் டென்த்ல மெயினா எடுக்கிறாங்க. இது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட். ஹெச்எஸ்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டாலே டென்த் லெவன்த் டுவெல்த்லாம் எடுக்கிறாங்க, சிக்ஸ்த்து டு நைன்த்துக்குள்ள போக மாட்டாங்க. டிகிரி ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டாலே வளைச்சு வளைச்சு டென்த் லெவன்த் டுவெல்த்லாம் எடுக்கிறாங்க, மெயினா பிளஸ் ஒன் பிளஸ் டூல அதிகமா எடுப்பாங்க. அவ்வளவுதான், இதுதான் கான்செப்ட். இப்போ நம்ம GRUP 4 எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட். அப்ப என்ன பண்ணுவோம்னா எஸ்எஸ்எல்சில, அதாவது டென்த்ல சிக்ஸ்த்து டு நைன்த்ல சொச்சம் ஆஃப் கொஸ்டின் தான், சொச்சம் மிச்சம், அவ்வளவுதான். டென்த்ல வளைச்சு ஒரு வரி விடாம எடுக்கிறாங்க. நீங்க டென்த் சோசியல் சயின்ஸ் புக்கை எடுத்துக்காங்க, ஒரு வரி விடாம படிச்சிட்டீங்கன்னா எப்படினாலும் அது நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க, அடிச்சிடலாம். பிளஸ் ஒன் பிளஸ் டூல டச் பண்ணுங்கிறதுக்காக டச் பண்ணுவாங்க, ஏன்னா டஃப் கொடுக்கணுங்கிறதுக்காக. ஸோ நாங்க பண்ணதுல அப்ப இந்த ஏரியா எவ்வளவு இம்பார்ட்டன்ங்கிறது தெரிஞ்சுக்காங்க. யூனிட் எட்டும் போதும் one of the social science மாதிரி தான். அதுல தமிழ் வருது, திருக்குறள் வருது, ஓகே தான். இந்த தமிழும் இந்த திருக்குறளும் அங்கேயே படிச்சிடறோம். அதை தாண்டி தமிழ்நாடு பொருளாதாரம் வருது, தமிழ்நாடு புவியியல் வருது. அந்த தமிழ்நாடு பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ்ல வருது, தமிழ்நாடு புவியியல் இங்கே வருது, தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி கான்ஸ்டியூஷன்லேயே வருது, தமிழக அரசியல் சிந்தனை இங்கேயும் வருது, எல்லாம் மிங்கிலட் தான். ஸோ இந்த ஏரியா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்யூன்னு போட்டிருப்பேன், ஜென்ரல் கொஸ்டின், பொதுவான கொஸ்டின்ஸ் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா புக்லேயும் இருக்காது, சிலபஸும் கிடையாது. அண்ட் திடீர்னு ஒரு கொஸ்டின் வரும், அது கரண்ட் அஃபேர்ஸ் ஆகணும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி வினாக்கள் ஏதாவது வருதானா இந்த ஒரு வினா வந்திருக்கு இந்த எக்ஸாம்பிள். அப்புறம் அங்கங்க ஏதாவது ஒன்று ரெண்டு வினாக்கள் வரும். பொதுவாக குரூப் ஃபோர்னு எடுத்துக்கிட்டா ஒரு வினா ரெண்டு வினா கூட வரக்கூடியதான். அது ஒரு ஜென்ரல் கொஸ்டினாவே இருக்கு. அது எதை பேஸ் பண்ணி எடுக்கிறாங்கன்னா இப்ப இந்தியாங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள எடுக்கலாம், இல்ல கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி கூட எடுத்துருக்கலாம். பட் வருது, ரைட், அதை விட்டுருவோம். அடுத்து சயின்ஸ் ஏரியா.
என்ன ஏரியா? சயின்ஸ். சயின்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பத்து வினாக்கள் பொதுவா யூனிட் எட்டு ஒன்பது எப்போ வந்துச்சோ அப்பதான் சயின்ஸ் குறைஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி கட்டாயம் சயின்ஸ்ல பதினஞ்சு பதினேழு வந்துடும். சரி சார், சயின்ஸ் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறக்கா படிக்க வேணாம்னு சொல்ல வரீங்களாண்ணா? படிக்க வேணாம்னு சொல்ல கண்ணா, அவங்க எடுக்கக்கூடிய கொஸ்டின் கவுண்ட் கம்மியா இருக்கு. அப்ப இவங்க எடுத்த கொஸ்டின்ஸை ஃபுல்லா தேடி பார்த்தா அப்படி அச்சசலா என்னுடைய மனைவி கூட கொடுத்துட்டு இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், அச்சசலா நைன்த்து டென்த்து புக்ல அப்படியே எடுத்திருக்காங்க. நீங்க இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு இப்ப வர குரூப் ஃபோருக்கு இருக்கக்கூடிய காலங்கள்ல நைன்த்து டென்த்து புக்கில் ரெண்டு புக்கை நீ தரவா படிச்சுட்டு போனீங்கன்னா இதுல நானே உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன், எட்டு கொஸ்டின் கேரண்டி கொடுக்குறேன். பத்து கொஸ்டின் வந்தா எட்டு அடிப்பீங்க, பன்னெண்டு வந்தா பத்து அடிப்பீங்க, ரெண்டு கொஸ்டினை தாண்டி அப்படி அடிப்பீங்க. அது கெமிஸ்ட்ரியா இருக்கட்டும், பிசிக்ஸா இருக்கட்டும், பாட்னியா இருக்கட்டும், ஜுவாலஜியா இருக்கட்டும், எது வேணாலும். அதுலயும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அதையும் மூணா பிரிச்சோம். சயின்ஸ்னு காமனா இல்லாம எந்த இதுல எப்படி கொஸ்டின் வருதுன்னு பார்த்தோம். பொதுவா வந்து பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜினா நீங்க நல்லா எடுத்துக்காங்க, ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒவ்வொன்று வேரியேஷன் ஆகுது. அப்ப நம்ம என்ன பண்ண முடியாது. இப்ப இந்த எக்ஸாம்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒன்பது பதினோரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அஞ்சு கொஸ்டின் கெமிஸ்ட்ரியில கேட்டிருக்காங்க, அஞ்சு கொஸ்டின் கெமிஸ்ட்ரி. அப்ப இங்கனக்குள்ள வேரியேஷன் ஆகுது, நம்ம எதுலையுமே ஈக்குவலா வருது, அப்படி வருது. இப்ப இதுல பாருங்க, பயாலஜியே கேட்கல. அப்ப இந்த மாதிரி வேரியன்ட் ஆகுது அப்படிங்கிற போது நம்ம என்ன பண்ணோம்னா பிசிக்ஸ் தான் முக்கியம், கெமிஸ்ட்ரி தான் முக்கியம், பயாலஜி தான் முக்கியம் அப்படின்னு எதுவுமே பிரிச்சு பார்க்க முடியாது. உங்களுக்கு என்னோட ஒப்பீனியன் என்ன சொல்றேன்னா, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நல்லா தெரிஞ்ச உங்களுக்கு கண்டிப்பா பயாலஜி பெரிய கஷ்டமா இருக்காது. பயாலஜி நல்லா தெரிஞ்ச உங்களுக்கு பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி கஷ்டமா தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அப்ப எங்கிற போது சிலபஸ் வைஸ் அந்த தேவையான டாபிக்கை மொட்டை மனப்பாடம் கூட பண்ணிடணும். அது என்னதான் கான்செப்ட் புரிஞ்சு படிச்சா பெஸ்ட்டு. சார் சரவணன் சார் அடிக்கடி அதான் சொல்லுவார், கான்செப்ட் புரிஞ்சுட்டு எந்த கொஸ்டினையும் எளிமையா அணுகலாம்னு சொல்லுவாரு. இருந்தாலும் அது உங்களுடைய ஒப்பீனியன் பார்த்துட்டாங்க. ரெண்டு புக்கு என்னோட ஒப்பீனியன் நைன்த்து டென்த்து இந்த ரெண்டு புத்தகம் தான் இந்த பத்து கொஸ்டின் அச்சசல எடுத்து கொடுத்துட்டேன், இன்னும் உங்க விருப்பம், ரைட்டா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பொதுவா திருக்குறள் சார்ந்தும் பொதுவா தமிழ் சார்ந்த வினாக்கள், அதாவது ரிசர்ச் சார்ந்து, தமிழ் ரிசர்ச் சார்ந்து தமிழ் சார்ந்த வினாக்கள் இதுல வந்து வருது. இந்த தமிழை நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கறக்காக சில பகுதிகள் வந்து இருக்கு, ரைட்டா? கவர்மெண்ட் அஃபீஷியல் வெப்சைட்ல சில விஷயம் கொடுத்துருக்காங்க. நம்மளும் இந்த சிறப்பு தமிழ்ல இந்த ஒரு சில சின்ன சின்ன பார்ட் இருக்கு, அதை நான் எடுத்து தரேன் உங்களுக்கு. அண்ட் மோர் தென் நம்ம plus one plus two Tamil புத்தகம் இருக்கு பார்த்தீங்கன்னா, plus one plus two new புக்கை சொல்றேன், அங்கிருந்து சில பகுதியிலிருந்து பின்னாடி கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. அப்ப அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணோம்னா கொஞ்சம் தான், ஒன்றும் பயப்படுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் தொகுத்தா ஒரு நாற்பத்தஞ்சு பக்கம் ஐம்பது பக்கம் வரும். அந்த ஐம்பது பக்கத்தை நம்ம ஒழுங்கா கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனா அந்த ஏரியா நல்லா ஃபோக்கஸ் பண்ணலாம். கரண்ட் அஃபேர்ஸ் குறைஞ்சிருச்சா சார்னா குறைஞ்சிருச்சு. இந்த கரண்ட் அஃபேர்ஸ்னா பயந்துகிட்டே இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் கரண்ட் அஃபேர்ஸ்னா என்ன பண்றது, ரொம்ப பயந்துகிட்டே இருக்கீங்க. கரண்ட் அஃபேர்ஸோட எண்ணிக்கை குறைந்துள்ளதான்றான். இப்ப கொஞ்சம் பின்னாடி போகும். இது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இப்ப இப்ப மே மாசத்துல இருந்து மே மா மே மாசத்துல இருந்து இப்ப டிசம்பர் வரைக்கும் பாக்குறோம். இங்க பாருங்க, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இங்க பாருங்க, குறைஞ்சிருக்கா அப்படின்னா கொஞ்சம் குறைஞ்சு ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு ஏழு ஏழு அஞ்சு எட்டு ஏழு மூணு. ஸோ இப் இந்த ட்ரெண்ட்ல கொஞ்சம் கூடி இருக்கு, அஞ்சு எட்டு ஏழுன்னு சும்மா ஓரளவுக்கு கூடி இருக்கு. ஆக மொத்தத்தில் பத்துங்கிற கவுண்ட் எங்கேயுமே வரல, அதை நீங்க நல்லா பார்க்கணும். அதே மாதிரி சயின்ஸ்னு எடுத்துக்கிட்டா அந்த பத்துங்கிற கவுண்ட்டுக்குள்ள தான் இருக்கு, பத்து ஆறு ஏழுங்கிற கவுண்ட்ல தான் இருக்கு. ஸோ தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எட்டு ஏழு ஒன்பது பத்து அப்படிங்கிற வினாக்கள்ல வந்து இருக்கு. இந்த தமிழ் ஏரியால அதிகமாக கேட்கணும், இந்த யூனிட் எட்டு ஒன்பதுங்கிறனால தான் சயின்ஸ்லையும் கரண்ட் அஃபேர்ஸ்லையும் கொஸ்டின் குறைஞ்சிருச்சு. அதர்வைஸ் வேற ஒன்றும் இல்லை, ரைட்டா? இப்போ இதை ஃபோக்கஸ் பண்றது எல்லாமே படிக்கணும்யா, எதையுமே ஸ்கிப் பண்ண போறது இல்லை. பட் வெயிட்டேஜ் எழுபத்தஞ்சு மார்க்குக்கு நல்லா நான் சொல்லவா, பாலிட்டியில ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணக்கூடாது. ஆன்சர் முடியல, ஐஎன்எம், எக்கனாமிக், ஜாகிரபி இந்த ஏரியால அந்த இதை விட்டுருங்க, அந்த ஏரியா விட்டுருங்க. ஐம்பது கொஸ்டின் வருது, ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணக்கூடாது. ஒத்தம்னா ஒரு கொஸ்டின் ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணக்கூடாது. நம்ம ஃபர்ஸ்ட் டார்கெட்டா தான். தமிழ்ல எப்படி நூறுக்கு தொண்ணூத்தஞ்சு கிட்ட எடுக்குன்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி இந்த எழுபத்தஞ்சுல மினிமம் அந்த இந்த ஏரியால ஐம்பதுக்கு ஐம்பது எடுத்த நீங்க மேக்ஸ்ல வர இருபது எடுத்துருவீங்க, இதுவே உங்களுக்கு நூத்தி எழுபது கொண்டு போயிரும். ஜெயிச்சிட்டீங்க மாறா, அவ்வளவுதான் மாறா. என்ன மாறா, இதுக்கு மேல என்ன மாறா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஸோ அடுத்து வந்து மேக்ஸ் அது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். மேக்ஸ் அனாலிசிஸ் தனியாக ஒரு பிடிஎஃப் கொடுத்துருப்பேன், ஓகேவாப்பா? ஸோ அதர்வைஸ் இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா ஒரு விஷயம்? இதுதான் கான்செப்ட். ஏன்னா இதை எடுத்து தர்றது, இதை நீங்க பிரிண்ட் அவுட்லாம் ஒன்றும் போட வேண்டியதில்லை. ஜஸ்ட் நீங்க இதை பிடிஎஃப்லேயே பாருங்க, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் சொல்லிட்டே இருப்பேன். இதுவே உங்களுக்கு போதுமானது. இந்த பிடிஎஃப் வந்து நான் sais academy அப்படிங்கிற அஃபீஷியலாக நான் டெலிகிராம் லிங்க் வச்சிருக்கேன், அந்த லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதில் தான் ஷேர் பண்ணுவேன். எது எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் அதில் தான் ஷேர் பண்ணுவேன். டிரைவ் லிங்க் போட்டு கொடுக்குறோம்ல, அங்கங்கே கொடுக்குறது என்ன, ஏன்னா சில நேரம் ஓப்பன் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லி கால் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பீங்க, ரைட்டா உங்களுக்கு? ஸோ அதனால வந்து அதுவும் கூட கொடுத்துட்றேன். சில பேர் டக்குன்னு டெலிகிராம் கூட இல்லாமல் இருப்பீங்க, நான் அதையும் கொடுத்துட்றேன், டெலகிராம்லையும் கொடுத்துட்றேன். நீங்கள் எடுத்து ஜஸ்ட் பாருங்க, பார்த்துட்டா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ரைட்டா? இப்போ புதுசாக ஒரு அஸ்பிரன்ஸ் வந்திருக்கீங்கன்னா இதெல்லாம் என்னது சார் நம்பர் நம்பராக போட்டிருக்குன்னா, ஒவ்வொரு நூறு கொஸ்டின் ஜிகேலையா ஒவ்வொரு வினாக்களும் எப்படி கேட்குறாங்க, எந்த ஏரியால இருந்து கேட்குறாங்க, இது மாறுபடுமானா மாறுபடும் தான். நீங்க பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ஒண்ணுக்கு ஒண்ணு மாறுபடும். பட் மாறுபடும்னா இப்ப இந்த மறு வச்சுட்டு வந்தா மாறு வேஷம் திரைப்படத்துல பார்ப்போம். மறு வச்சது ரஜினியா கமலான்னு தெரியாதா? மறு வச்சுட்டு வந்து நீங்க தலையெவ்வளோ சுத்திட்டு வந்து டங்கர டங்கர டங்கரன்னு ஆடுவார் ரஜினி அப்படின்னா அவர் ரஜினின்னு நமக்கு தெரியாம போயிருமா? மாறு வேஷத்துல இருந்ததை வச்சா அது மாதிரிதான் மாறும். அது சும்மா மாறு வேஷ அளவுக்கு மாறும். பெரிய பெருசா திடீர்னு இதுல வெறும் பத்து கேட்டு, சயின்ஸ் அப்படி ஒரு ஐம்பது கேட்டு அப்படிலாம் கிடையாது. ரூல்னு ஒன்று இருக்கு. இப்போ யூனிவர்சிட்டியில் நாங்கள் இருக்கோம்னா நாங்கள் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வேல்யூஷன் பண்ணும்போதே யூனிட் ஒன் யூனிட் அஞ்சு வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு யூனிட்லையும் இத்தனை கொஸ்டின் எடுக்கணும், இத்தனை ஒன் மார்க் எடுக்கணும் தான் ரூல் வரும். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் கொஸ்டினை எடுத்து அனுப்பணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ நாங்கள் எடுத்து அனுப்பிச்சு அது அப்புறம் அதே மாதிரி திருத்தும் போதும் அப்படித்தான். அந்த யூனிட்ல ரெண்டாவது யூனிட், மூணாவது யூனிட், நாலாவது யூனிட், அஞ்சாவது யூனிட், நான் எம்கேவி தானே. ஸோ அப்படிங்கிற போது அந்த யூனிட் வாரியா அந்த ரூல்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி தான் அந்த ரூல் தான் இங்கே டிஎன்பிஎஸ்சியில் பத்து யூனிட் இருக்குன்னா அந்த யூனிட் வாரியா இருக்கும். மேக்ஸ் என்ன சொல்றாங்கன்னா இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டாங்க, அதனால இருபத்தஞ்சு.
செவன்ட்டி ஃபைவ் தான் இந்த சோசியல் சயின்ஸ், இந்த ஜிகே மேக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டாங்க, ஜிகே செவன்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டாங்க. அதனால அதை ஃபிக்ஸ்டாக எடுக்கிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிச்சா கான்செப்ட்? ஸோ இதுதான் புத்திசாலித்தனமா சோசியல் சயின்ஸ் ஏரியாவை சாதாரணமாக நான் முகலாயர் படிக்கல, டெல்லி சுல்தான் படிக்கல, டெல்லி சுல்தான்ல ரெண்டு மணி வருது. நீங்க ஆன்சர் முடியல இந்த சர்ச் ஓகே, இன்னொரு அனலைசிஸ் இருக்கு, அது நம்ம ஓல்டு கொஸ்டின் புக்கில் போய் பாருங்க. டெல்லி சுல்தான்கள்ல அந்த எக்ஸாம்ல ரெண்டு கொஸ்டின் வருது. ஒரு எக்ஸாம் ஒரு எக்ஸாம்ல ரெண்டு கொஸ்டின் வந்திருக்கு. ஒரு எக்ஸாம்ல குப்தர்கள் கேட்கவே இல்லை, முகலாயர்ல மூணு கொஸ்டின் வந்திருக்கு. முகலாயர்ல மூணு கொஸ்டின் வந்திருக்கு, குப்தர்கள் கேட்கவே இல்லை ஒரு எக்ஸாம். ஒரு ஆன்ஸ் நான் சொல்றது ஆன்சர் மிடில் பேஸ் பண்ணி, ரைட்டா? ஆன்சர் மிடில் பேஸ் பண்ணி பல்லவர்கள் கேட்கவே இல்லை, சோழர்களும் கேட்கல, பாண்டியர்கள் ரெண்டு கொஸ்டின். எப்பயுமே நம்ம பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பல்லவர்கள் ஒரு கொஸ்டின், சோழர்கள் ஒரு கொஸ்டின் பார்த்துருவோம். பாண்டியர்களோட நிறைய ஸ்கிப் ஆவாங்க. பல்லவர்களையும் சோழர்களையும் விட்டுட்டு பாண்டியர்கள் ரெண்டு கொஸ்டின் ஆடுறா சக்க. அப்ப என்னன்னா அந்த ஸ்கிப் ஆகாம படிக்கணும் அப்படிங்கறதுக்காக இந்த எக்ஸாம்பிள் சொல்றேன். ஓகே, இந்த வீடியோ பதிவு நல்லா புரிஞ்சிருக்கும். ஸோ லைக் மூலமா சொல்லுங்க, ஏன்னா கமெண்ட் படிக்கிறதுலாம் இருக்கிற நேரம் இல்லை. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நீங்களும் கமெண்ட் பண்ற நேரத்துல எல்லாம் பயங்கர தீவிரம் படிச்சுட்டு இருப்பீங்க, எதனாலும் சொல்லுங்க. So thank you thank you to all, thank you. ஏன்னா ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கறது என்னன்னா, இதுல வந்து ஆயிரம் விஷயம் ஆயிரம் பேர் என்ன வேணா சொல்லலாம், ரைட்டா? ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதை கொடுத்து உள்ளார்ந்து புரிய வைக்கிறதுக்கு நாங்க இருக்கோம், ரைட்டா உங்களுக்கு? ஸோ நான் உங்களுக்கு புரிய வச்சுட்டேன், நீங்க திங்க் பண்ணி சீக்கிரம் செயல்படுறதுக்கான வேலையை பாருங்கோ. Thank you, thank you to all, thank you.